ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோல நாம இப்போ பார்க்க போறது ரீ ரிலீஸ் பண்ற படங்களுக்கு மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. விண்ணை தாண்டி வருவாயா, சூர்யா நடிப்புல வெளியான வாரணமாயிரம், இந்த மாதிரி படங்கள் மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பை பெற்றுட்டு வருது. அந்த நிலையில gilli படமும் இப்போ ரீ ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ gilli படத்தினை பத்தி ஒரு சின்ன தகவலை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க போடுற வீடியோஸை பார்க்கறதோட மட்டும் இல்லாம மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்க சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். விஜய் நடிச்சிருக்க gilli திரைப்படம் மறுபடியும் ரிலீஸ் ஆகி மிகுந்த வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு. இந்த படம் தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்சு தெலுங்குலையும் நிறைய வரவேற்பை பெற்றிருக்கு. இதை தான் தமிழ்ல gilli அப்படின்ற பேர்ல ரீமேக் செஞ்சு விஜய், thirisha போன்றோர் நடிச்சு நிறைய வரவேற்பை பெற்று வசூலையும் வாரி குவிச்சிருக்கு.
பிரகாஷ்
gilli திரைப்படம் 2004ஆம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தை கமர்ஷியல் ஹிட் படமா கொடுத்த தரணி கதை எழுதியிருக்காரு. AM ரத்தனம் தயாரிச்ச இந்த படத்துல ஆஷிஷ் வித்யார்த்தி, தாமு, மயில்சாமி, நாகேந்திர பிரசாத், பொன்னம்பலம் போன்ற பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க.
ஆஷிஷ்
8 கோடி ரூபாய் பட்ஜெட்ல உருவான gilli திரைப்படம் 50 கோடி ரூபாய்க்கும் அதிகமா வசூல் சாதனையை படைச்சிருக்கு. இந்த படத்துல சரவண வேலுவா விஜய் அவர்கள் நடிச்சிருப்பாரு. தனலட்சுமி அப்படின்ற கேரக்டர்ல thirishaவும் நடிச்சிருந்தாங்க. தனலட்சுமியான thirishaவை ஒன் சைடா காதலிக்கிற வில்லனா முத்துப்பாண்டி அப்படின்ற கேரக்டர்ல பிரகாஷ்ராஜ் மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. கபடி போட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விஜய் கபடி வீரனா இந்த படத்துல அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாரு. gilli படத்துல இடம்பெற்ற பாடலுமே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று படத்திற்கு பலம் சேர்த்தது. குறிப்பா அப்படி போடு அப்படின்ற பாடல் இந்த திரையுலகத்துல மிகுந்த வரவேற்பை பெற்றது. gilli படத்தோட சேசிங், கபடி மற்றும் சண்டை காட்சிகள் ரசிகர்களை ரொம்பவுமே வெகுவா கவர்ந்ததுன்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில படம் வெளியாகி 20 ஆண்டுகளுக்கு அப்புறமா gilli திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இதனை விஜய் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு கொண்டாடிட்டு வராங்க. இது குறித்து thirisha அவர்களும் தனது எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. 2004ல gilli படத்தை முதல் நாள் முதல் காட்சியில பார்த்த அனுபவத்தை மறுபடியும் உணர்றேன் அப்படின்னு சொல்லி thirishaவும் அவர்களோட எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. இந்த பதிவிற்கு ரசிகர்கள் நிறைய லைக்ஸ்களையும் கமெண்ட்டுகளையும் வாரி குவிச்சிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாம thirishaவை வாழ்த்தியும் பாராட்டிட்டும் வராங்க. gilli படத்தை ரீ ரிலீஸ் செஞ்சதன் மூலமா gilli படத்தோட முதல் நாள் வசூல் மட்டுமே 4.25 கோடி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. இந்த ஆண்டு புதுசா வெளியான கேப்டன் மில்லர் மட்டுமே முதல் நாள்ல 5 கோடி ரூபாயை வசூல் செஞ்சிருந்தது. இந்த நிலையில இப்போ விஜய் நடிப்புல வெளியான இந்த gilli திரைப்படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டதுனால 4.25 கோடி லட்சம் வசூல் சாதனையை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படம் வசூல்ல இரண்டாவது இடத்தையும் பெற்றிருக்கு. புதிய திரைப்படங்கள் வெளியாகி அதிக வசூல் செய்வதில் திணறி வரும் நிலையில விஜயோட gilli திரைப்படம் இந்த ஆண்டு இதுவரை வெளியான திரையரங்குகள்ல அதிகம் வசூல் செஞ்சு இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கு. இந்த படத்துல விறுவிறுப்பான திரைக்கதை போலவே வித்யாசாகரோட இசையில உருவான பாடல்களும் பலமா அமைஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். அது என்னைக்கும் ரசிகர்களை கவரக்கூடியதா இருக்கு. விஜய் நடிப்புல வெளியான இந்த gilli திரைப்படம் உங்களுக்கு ஃபேவரட்டான படமா அப்படின்னா எங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அதோட ரீ ரிலீஸ் செய்யணும் அப்படின்னா எந்தெந்த படங்கள் உங்களோட லிஸ்ட்ல இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.